ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். விஜய் காவேரி இன்னைக்கான எபிசோடில் பேசிக்கிட்டதை பார்க்கும்போது அடுத்து கதையில் என்னெல்லாம் பண்ண போகிறாங்க அப்படின்னு யோசிக்க வச்சிருக்காங்க. நிவின் யமுனா கிட்ட உன்னால தான் காவேரியோட வாழ்க்கையில் இந்த மாதிரிலாம் பிரச்சனை நடக்குதுன்னு உனக்கு கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எமோஷனலாகவும் கோபமாகவும் பேசுகிறாரு. உன்னால் காவேரியோட வாழ்க்கையில் ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா இனிமேல் நீ இந்த வீட்டில் இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோபமாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. யமுனா வந்து அப்படியே யோசிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. ரொம்பவுமே சூப்பராக இன்னைக்கான எபிசோடில் நிவின் யமுனா கிட்ட பேசுனாங்க அப்படின்னு தான் சொல்லலாம். காவேரி வந்து அந்த ஏற்கனவே அந்த எக்ஸிபிஷனில் கடை போடுறதுக்கு உண்டான விஷயத்த அந்த ஆஃபீஸில் போய் கேட்குறாங்க. அதாவது ஃபுட்டு சம்மந்தமாக கடை போடணும் அப்படின்னாக்கா எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த கடை கொடுக்க முடியாதுங்கிற விஷ விஷயத்தை சொல்லி காவேரி அங்கேருந்து அமுச்சு வச்சிடுறாங்க. காவேரியும் ரொம்ப யோசனையோடு அப்படியே வந்துடுறாங்க. இப்போ பார்த்தோம்னா விஜய் வந்து அந்த திண்டுக்கல்ல நம்பிராஜன் சொல்லிட்டு வெண்ணிலாவோட மாமா இருக்காங்கல்ல, அவங்கள சந்திச்சு பேசுகிறாங்க. அவன் வந்து அவர் பார்த்தா ரொம்பவுமே நல்லா தான் பேசுகிறாரு. எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்கிட்டு ஏற்கனவே எங்கள் அக்கா என்னை பார்த்துக்கிட்டாங்க, இப்போ நான் எங்கள் அக்காவோட பொண்ணை பார்த்துக்க போகிறேன், ரொம்ப சந்தோஷம், நான் நானே வரேன் சென்னைக்கு அப்படின்னு சொல்லும்போது விஜய் வந்து நான் இந்த ஊரில் தான் ஹோட்டலில் தங்கியிருக்கேன், உங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு வாங்க, நம்ம போய் நேரடியாக பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவர் பேசும்போது எங்கள் ஒய்ஃப் வரட்டும்னு பேசுகிறேன் அப்படிங்கிறாங்க. ஒருவேளை அவங்க ஒய்ஃபை வந்தும்போது அதுல ஏதாவது வில்லத்தனம் வந்துருமோ அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. இப்போ அவங்களும் அங்கே வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து அவரும் ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்கிறாரு. இப்போ மறுபடியும் பார்த்தோம்னா குமரன், கங்கா, யமுனா இவங்கெல்லாம் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி கடை கிடைக்கலன்னு விஷயத்த சொல்லும்போது எல்லாம் பார்த்துக்கலாம், நம்ம வேறு ஏதாவது ஏற்பாடு பண்ணலாம், அதாவது வண்டி இருந்துச்சுன்னா வண்டியில் போய் பிஸ்னஸ் பண்ணலாங்கும் போது வண்டி ஏதாவது ஒன்று வாங்கலாங்கும் போது பழைய வண்டி ஒன்று என் ஃப்ரெண்டு வீட்டில் இருக்குது, அதை வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி காவேரி சொல்கிறாங்க. அடுத்து அந்த ஒரு அதாவது பார்த்தோம்னா ஒரு ஸ்கூட்டி மாதிரி ஒரு ஆக்டிவாக ஒன்று ஒயிட் கலரில் ஒன்று ஓட்டிகிட்டு வராங்க. இப்போ தான் நம்ம ஏற்கனவே ப்ரொமோவில் பார்த்த மாதிரி விஜய் கால் பண்ணுறாரு. இப்போ காவேரி எடுத்து பேசுகிறாங்க. இன்றைக்கான எபிசோட் செம்ம சூப்பராக இருந்துச்சுன்னு சொன்னது விஜயும் கா காவேரியும் ரெண்டு பேரும் ஃபோனில் பேசிக்கிட்டது அவ்வளோ பெரிய ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. முதல்ல ஆடியோ காலில் பேசுகிறாங்க, அப்புறம் பார்த்தா வீடியோ காலில் பேசுகிறாங்க. இப்போ காவேரிக்கு உண்டான எல்லா டவுட்டையும் விஜய் ரொம்ப தெளிவாக பேசி கிளியர் பண்ணிடுறாரு. காவேரியும் செம்ம சூப்பராக ஹாப்பி ஆயிடுறாங்க. ரெண்டு பேரும் சூப்பராக ரொமான்ஸோடு பேசிக்கிறாங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த அவங்க அங்கே என்ன நடந்துச்சு, வெண்ணிலா வந்து மாதிரி ஒப்படைச்சிடலாங்கிற விஷயத்த சொல்லிட்டு இதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் வந்து நான் பேசி கூட்டிகிட்டு வந்துடுவேன் அப்படின்னும் ரெண்டு பேத்துக்குள்ளார ரொம்ப சூப்பராக பேசிக்கிட்டாங்க. இன்றைக்கி பாதி எபிசோடுக்கு மேலே விஜய் காவேரியை ரொம்ப சந்தோஷமாக சூப்பராக பேசிக்கிட்டு இருந்ததை காட்டினதுனால தான் ஆரம்பத்தில் நான் சொன்ன மாதிரி எனக்கு டவுட் வந்தது. அடுத்து இப்படிலாம் வந்து நடந்துச்சுனாவே சீரியலை பொறுத்த வரைக்கும் கதையில் வந்து தலைகீழ அப்படியே மாற்றிடுவாங்க. அதனால் அடுத்து ஏதோ பெருசாக ஒரு பிரச்சனை நடக்க போகுது. அந்த பிரச்சனைக்கு அப்புறம் பார்த்தோம்னா இவங்க ரெண்டு பேரும் பேசிக்க முடியாமல் சண்டை வரப்போகுது அப்படின்னு தான் யோசிக்க யோசிச்சு வச்சிருந்தோம். அது என்னவா இருக்கும்? ஏன்னா வெண்ணிலா வந்து பசுபதி வீட்டிலலாம் இருந்தாங்கல்ல, பார்க்கலாம் அடுத்து எப்படி ப்ரொமோ வருதுங்கிறத வச்சு தொடர்ந்து நம்ம பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.